அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக இதற்கு முன் தேர்தலை புறக்கணித்துள்ளதா? விக்கிரவாண்டி தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் திடீரென மாரடைப்பால் இறந்து போனார். எனவே விக்கிரவாண்டி தொகுதி காலியானதாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலோடு சேர்த்து விக்கிரவாண்டி தொகுதிக்கு தேர்தல் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது தேர்தலை அறிவித்துள்ளது இந்திய தேர்தல் ஆணையம். அதாவது இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் காலியாக உள்ள சட்டமன்ற தொகுதிகளுக்கு தற்பொழுது தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் விக்கிரவாண்டி தொகுதிக்கும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் ஜூலை மாதம் பத்தாம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அனைத்து கட்சிகளும் தங்களது கூட்டணி கட்சிகளின் ஆலோசனையின்படி வேட்புமனுவை தாக்கல் செய்ய தயாராகி வருகின்றது. தமிழகத்தின் ஆளும் கட்சியான திமுக தங்களது வேட்பாளராக அன்னியூர் சிவா என்பவரை அறிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தர்மபுரியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த அபிநயாவை மீண்டும் வேட்பாளராக அறிவித்துள்ளது. என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகித்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அக்கட்சியின் வேட்பாளராக சி அன்புமணி அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். பிரபல எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இதுபோன்று ஏற்கனவே நடைபெற்றுள்ளதா என்பதை நாம் காணலாம். தற்பொழுது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் உள்ளார்கள். இவரது தலைமையில் இன்று ஆலோசனை நடைபெற்றது. ஆலோசனையின் முடிவில் விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக அக்கட்சியின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்து வரக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் அறிவித்துள்ளார். இது அதிமுக மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன் அதிமுக இதுபோன்று தேர்தலை புறக்கணித்துள்ளதா? அதிமுக இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ளது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவின் பொதுச் செயலாளராக பதவி வகித்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி இளையான்குடி, கம்பம், தொண்டாமுத்தூர், பர்கூர் மற்றும் திருவைகுண்டம் ஆகிய ஐந்து தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆளும் கட்சியான திமுகவினர் இடைத்தேர்தலில் அராஜகம் செய்வதாக கூறி அந்த தேர்தல்களை அதிமுக புறக்கணிப்பதாக அப்பொழுது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அறிவித்தார்கள். அதே ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான இடைத்தேர்தலையும் அதிமுக புறக்கணிப்பதாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் அறிவித்திருந்தார்கள்.
இந்த சூழ்நிலையில் ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக அராஜகம் செய்ததாக குற்றம் சாட்டியுள்ள அதிமுகவினர் அதேபோல விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் திமுக செயல்படுவார்கள் என்று குற்றம் சாட்டியதுடன் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ள நிலையில் நிர்வாக திறனற்ற திமுக அரசில் நடக்கும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அறிவித்துள்ளார்கள். சமீபத்தில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளில் கூட்டணி அமைத்த அதிமுக முப்பத்தி மூன்று தொகுதிகளில் நேரடியாக போட்டியிட்டது. மீதம் ஏழு தொகுதிகளை கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுத்தது. நாற்பது தொகுதிகளையும் இழந்தது. சில தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பாரதிய ஜனதா கட்சியிடம் பறிகொடுத்தது. எதிர்க்கட்சியாக கூறிக்கொள்ளும் அதிமுக ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழந்தது. பன்னெண்டு இடங்களுக்கு மேல் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. விளாங்கோடு சட்டமன்ற தொகுதியில் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இதுபோன்ற ஒரு அதிர்ச்சிகரமான தேர்தல் முடிவை அதிமுக இதுவரையிலும் சந்தித்ததே இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் அதிமுக தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலே எங்களது இலக்கு என்றும் அதில் அதிமுக மிக சிறப்பாக செயல்பட்டு ஆட்சியை கைப்பற்றும் என்றும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். நன்றி.